ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ பிப்ரவரி ஆறுலேருந்து மார்ச் பதினாறு வரை இந்த ராசிக்காரர்களுக்கு உபரீத ராஜயோகம் கோடி ரூபாய் வருவது உறுதி. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு செவ்வாய் உச்சமடைகிறாரு. பொதுவாக காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடமான மகரத்தில் உச்சமடையக்கூடிய செவ்வாய் இந்த குறுகிய காலகட்டம் அங்கே இருக்கக்கூடிய அந்த நேர காலகட்டம் பொருளாதார மாற்றங்கள் மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சியையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் முழுமையாக தருவார். செவ்வாயை பொறுத்த அளவுக்கு பூமிக்காரகன் தான், சரிங்களா? ஒரு வகையில் பூமி சார்ந்த விஷயங்களில் வீடு, அதாவது மனை, இடம், நிலம், விவசாயம், பூமி சார்ந்த விஷயங்கள் அனைத்துலுமே, அதே மாதிரி செங்கல் சூளை, நிலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து செவ்வாய் குறிக்கக்கூடியவர். போர்க்கடவுள் ஒரு வகையில் செவ்வாய். இந்த செவ்வாய் பலம் பெறக்கூடிய அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த உபரீத ராஜயோகத்தின் மூலம் கோடி ரூபாய் வரும் வாய்ப்பு நிறைய இருக்குது. அதன் மூலம் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது மிக எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாகவே வந்து இருக்குங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடமான மகரத்தில் உச்சமடையக்கூடிய செவ்வாய் அவர் அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடங்களை வலுப்பெறச் செய்வார். செவ்வாயை பொறுத்த அளவுக்கு எப்போதுமே வேகம், தைரியம், பலம், சேனாதிபதி, பலமான நிலை, எதற்கும் துணிந்தவர்கள், எதற்கும் துணிஞ்ச பலம் நிறைந்த மனோநிலை படைத்த அமைப்பு கொண்டதே செவ்வாய். அப்போ அந்த நிலை கொண்ட இந்த கிரகம் உச்சமடைந்து அதனுடைய பார்வை பலம் பெறக்கூடிய ராசிகள், அதன் மூலம் யோகத்தை அடையக்கூடிய ராசிகளுக்கு இந்த உபரீத ராஜயோகத்தின் முழு பலாபலன்கள் கிடைக்கக்கூடும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த பலன் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மேஷ ராசி, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான மகரத்தில் உச்சம் பெற்று நான்காம் பார்வையாக மேஷத்தை பார்க்கறதுனால மேஷ ராசிக்காரர்கள் தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க, சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க, தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பொருளாதார மாற்றங்கள் இருக்கும், சொத்து சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும், தொழில் வியாபாரத்தில் நல்லா ஓங்கி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதிர்ஷ்டகரமான ஒரு நிலை நிச்சயமாக வந்து உண்டு. அடுத்து வந்து கடகராசி, செவ்வாயின் ஏழாம் பார்வை கடகத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கடகராசி வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம், நிலம்புலன், விவசாயத்தின் மூலம் லாபம், ஆதாயம், அதீத யோகத்தையும் ஏற்றத்தையும், வாழ்க்கை துணையுடன் சிறிதேனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் வாய்ப்புண்டு. அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி எல்லா விதத்திலும் தொடர்புகள் நல்ல வெற்றியை தரும். பலம் பொருந்திய ஒரு நிலை நிச்சயம் கடகராசிக்கு இருக்குது. அடுத்ததாக வந்து சிம்ம ராசி, செவ்வாயுடைய எட்டாம் பார்வை சிம்ம ராசிக்கு கிடைக்கிறதுனால அதீத அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும், ஒரு வகையில் குரு பார்வையும் சிம்மத்திற்கு இருப்பதனால் யோகம் நிறைந்த காலகட்டம், பொன்னான நேரம், பலம் பொருந்திய ஒரு நிலை நிச்சயம் உங்களுக்கு தொட்டது துலங்கும், அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க.
சொல்லி அடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது நிச்சயமாக இருக்கும். வேகமும் தைரியமும் பலம் பொருந்திய ஒரு சூழ்நிலை, எந்த சூழ்நிலையிலும் வெற்றி நிச்சயமாக அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கும் வந்து இந்த செவ்வாய் உச்சமடைஞ்சு அவருடைய பார்வையின் பலம் கிடைக்குது. ஒரு வகையில் விருச்சக ராசி, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மகரத்தில் உச்சமடைஞ்சு அவர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய ராசிநாதனின் மற்றொரு வீடான மேஷத்தையும் அவர் பார்க்குறாரு. ஒரு வகையில் யோகம்தான் இது. மூன்றாம் இடத்தில் இருப்பது இளைய சகோதரத்திடம் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்தாலும் புது முயற்சிகளில் வெற்றி, அசாத்தியமான தைரியம், தன்னம்பிக்கை, வேகம், துணிவு, வெற்றி பெற துடிப்பது என பல நிலைகளில் இது பலமான ஒரு அமைப்பும் கூடவே. அடுத்ததாக வந்து மகர ராசி, உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து செவ்வாய் வலுப்பெற்று நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்களும் சரியான வலுப்பெற்ற நிலை, வேகம், தைரியம், வெற்றி பெற துடிப்பது, முயற்சியில் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வது, பலம் பொருந்திய நிலையில் அனைத்தையும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக வந்து மீன ராசி. மீன ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பான காலமே இது. யோகம் பொருந்திய காலம். ஏன்னா உங்கள் ராசியின் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுவது லாப மேன்மை நல்லாயிருக்கும். குடும்பம் ஒற்றுமை, குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம், வருமானம் நல்லாயிருக்கும். சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒற்றுமை குறையாது. அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதும் கூடவே. இந்த ராசிக்காரர்களுக்கு உபரீத ராஜயோகம் நிச்சயமாக வந்து பிப்ரவரி ஆறுலேருந்து மார்ச் பதினாறு வரை கண்டிப்பாக வந்து உண்டுங்க. உங்களுடைய முயற்சியின் மேம்பாடு இன்னும் கூடும்போது அதனுடைய ஆதாயத்தின் வலு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதீத நன்மைகளும் யோகங்களும் ஏற்றமும் வெற்றிகரமான செயல்பாடுகள் நிச்சயமாக இருக்கும். அதனால் இந்த செவ்வாய் உச்சமடைஞ்ச அவருடைய பார்வைப்படும் இடங்கள் அவருடைய பலம் பெறக்கூடிய அந்த ராசிக்காரர்களுக்கு உபரீத ராஜயோகம் கோடி ரூபாய் வரும் வாய்ப்பு நிச்சயம் உண்டு. அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம். அதீத யோகமும் அதீத முன்னேற்றமும் தனலாபமும் பணப்புழக்கம் நிச்சயமாக நல்லாயிருக்கும். நிச்சயமாக வந்து உபரீத ராஜயோகத்திற்கான அந்த வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். இது அதிர்ஷ்டம் தரக்கூடிய யோகம் தரக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த உபரீத ராஜயோகம் முழு பலமான பலம் தருது. ஏன்னா செவ்வாயை பொறுத்த அளவுக்கு காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடத்துல அவர் உச்சமடைகிறதுனால உழைப்பு, உழைப்பினால் உயர்வு. எப்போவுமே வந்து போர்க்கடவுள் வேற செவ்வாய். தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. இந்த ராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் கோவத்திற்கும் வேகத்திற்கும் குறியது. எதிலுமே வந்து முன்கோவம் அதிகம். செவ்வாயின் பலம் பெறுபவர்கள் தைரியமாக இருப்பாங்க, வேகமாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, வெற்றி பெற துடிப்பாங்க. எதை எடுத்தாலும் அதில் வெற்றி பெறுவதும் அதில் வேகத்தில் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. ஒரு வகையில் அதே சமயம் இந்த செவ்வாயின் வலு பெறக்கூடிய அந்த ராசிகள் கோவக்காரங்களாகவும் இருப்பாங்க. எடுத்தம் கவுத்தம் பேசுவாங்க. எதிலும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது மிக குறைவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அனுசரித்து போகிறீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். ஓகேங்களா? அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு அது விபரீத ராஜயோகத்தையும் ஏற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் முழுமையாக தரும். அதுதான் வந்து உண்மையும் கூட. அதே மாதிரி உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையும் இது அதிகரிக்கும். உங்களால் முடியுன்ற அந்த கான்ஃபிடென்ட்டாக இது கூட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான.